ஹாய் மக்களே, குட் மார்னிங். இன்னைக்கு காலையில் எப்போதும் போல் குயிக்காக இருந்துச்சு நம்ம வேலையை தொடங்கியாச்சுங்க. வெளியில் கிளைமேட் பார்த்தீங்கன்னா டார்க்காக தாங்க இருக்குது. மழை வர்றதுக்கு உண்டான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஏன்னா வெயில் இல்லை, ஒரு மாதிரி டார்க்காகுது, வெளிச்சமாகுது, இந்த மாதிரி தான் இருக்குது. இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோறு பொங்கிட்டு ஆல்ரெடி கத்தரிக்காய், எண்ணெய் கத்தரிக்காய் குழம்பு வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக ஹஸ்பண்ட் நேத்தி குட்டி குட்டி கத்தரிக்காவாக வாங்கிட்டு வந்தாங்க. அந்த கத்தரிக்காவெல்லாம் நல்லா கழுவிட்டு நீட்டு நீட்டமாக நறுக்கிட்டு உள்ள பூச்சி எதுவும் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு ஒன்று ஒன்றா நறுக்கிட்டு அப்படியே குழம்பு வைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. புளி கரைச்சி வச்சுருக்கேன், மஞ்சள் பொடி, உப்பு இதெல்லாம் சேர்த்துருக்கேன். தேங்காயில் சின்ன சீரகம், இஞ்சி, பூண்டு, ஒரே ஒரு தக்காளி இதெல்லாம் அரைச்சி எடுத்து வச்சுட்டு கத்தரிக்காய்க்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு தாளித்து இதையும் அதோட ஊற்றி கத்தரிக்காய் வெந்த உடனே இறக்கிடலான்னு சொல்லிட்டு ஆல்ரெடி இந்த எண்ணெய் கத்தரிக்காய் குழம்பு நம்மளோட 2 வீடியோ ஆல்ரெடி நான் வந்து போட்டிருக்கேன். முருகர் என்னுடைய வாழ்க்கையில் பண்ண அற்புதங்களுக்கும் அதிசயங்களுக்கும் அளவே கிடையாதுங்க. எனக்கு மட்டும் இல்லைங்க, முருகரை வணங்கக்கூடிய எல்லாருக்குமே அவர் மிகப்பெரிய அற்புதங்களை வந்து நடத்துவாங்க. இந்த வருஷம் என் வாழ்க்கையில நடந்ததை உங்ககிட்ட ஷேர் பண்றேன். பிப்ரவரி 5ஆம் தேதி என்னுடைய பிறந்த நாள். இந்த வருஷத்துல 4ஆம் தேதி நாங்கள் பிப்ரவரி 4ஆம் தேதி திருச்செந்தூர்ல போய் தங்கிட்டோம். கோயிலில் போய் நைட்டு தங்கிட்டு விடிய காலையில எந்திரிச்சு கடல்ல குளிச்சுட்டு முருகருடைய சந்நிதிக்கு முன்னாடி நான் 18 வருஷமா அந்த நேர்த்தி கடனை பண்ணணும் பண்ணணும்னு நினைச்சு பண்ணாம விட்டதுனால என் வாழ்க்கையில நான் நிறைய கஷ்டத்தையும் துன்பத்தையும் நான் அனுபவிச்சேன். இந்த வருஷம் எப்படியாவது அந்த நேர்த்தி கடனை பண்ணணும். கடனை வந்து நான் பண்ணுனேங்க. அதாவது மடிப்பிச்சை எடுக்கிறதா நான் வேண்டுதல் வச்சிருந்தேன். அதை இந்த வருஷம் நான் பண்ணினேன். அது என் வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை எனக்கு கொடுத்துருக்கு. ஏன்னா கடவுள் முன்னாடி நான் ஒண்ணுமே இல்லாதவ, நான் ஒரு நிற்கதி, என்கிட்ட எதுவுமே இல்லை, என் வாழ்க்கையே நீ எனக்கு கொடுத்த பிச்சை அப்படிங்கிற விஷயத்த நான் அன்னைக்கு வந்து புரிஞ்சுக்கிட்டேங்க. இது எனக்கு எப்படி மாற்றத்தை கொடுத்துச்சு அப்படின்னா, நான் வந்து கோயில்களுக்கு போகும்போது நாம எல்லாருமே சாமிக்கு வந்து பூவு, பழம், நகைகள் எல்லாத்தையுமே நாம வந்து காணிக்கையா கொடுப்போம். அதை வந்து கடவுள் எந்த அளவுக்கு ஏத்திருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனா இந்த வருஷம் நான் மடியேந்தி பிச்சை எடுத்து என்னுடைய கண்ணீரையும் அவருக்கு வந்து காணிக்கையா கொடுத்து ஒரு கண்ணை மூடி பிச்சை எடுத்தேங்க. நான் கண்ணை மூடி அழுது ஒரு அரை மணி நேரம் பிச்சை எடுத்தேன். அந்த அரை மணி நேரத்துல பாத்தீங்கன்னா எனக்கு அவ்வளோ பேருனுடைய காணிக்கை வந்து எனக்கு கிடைச்சிச்சு. அதை நான் கோயிலில் கொண்டு போய் முருகருக்கு அதை மட்டும் தாங்க நான் செஞ்சேன். இந்த வருஷம் திருச்செந்தூர்ல போய் நான் அவருக்கு காணிக்கையா கொடுத்தது என்னுடைய கண்ணீரும் என்னுடைய மடிப்பிச்சையும் தாங்க.
வீட்டில் கூட சத்தம் போட்டாங்க, பிறந்த நாள் அன்னைக்கு நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கியே, இது நல்லதா அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டாங்க.
நாம எப்போ நாம வாழ்ற வாழ்க்கை வந்து ஒண்ணுமே கிடையாது, நிரந்தரம் இல்லை, இது பணம், காசு, நகை இதெல்லாமே சும்மா அப்படிங்கிறது என்னைக்கு நமக்கு புரியுதோ அன்னைக்கு நம்ம வாழ்க்கை மாறும். என்னோட வாழ்க்கை திருச்செந்தூர்ல மாறிச்சுங்க. இனிமேல் ஒவ்வொரு டைமும் நான் திருச்செந்தூர் போனாலும் இந்த ஒரு வேண்டுதலை பண்ணணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணிட்டேன். ஸோ மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. உங்க எல்லாருக்குமே have a nice day. Thank you.